Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கோடை வெயில் எதிரொலி காரணமாக பள்ளிகள் திறப்ப ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெயில் கடுமையாக இருக்கிறது, பள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதிக்கு வந்து திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அரசியல் கட்சி தலைவர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஜூன் 3வது வாரத்தில் தான் பள்ளிகள் திறப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் மீண்டும் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக வீடுகளிலிருந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் செல்லாத நிலையில் பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் பள்ளிகள் திறப்பு வந்து எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிற மாதிரி கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஸோ தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்குது. 38 மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் வெப்ப அலை கடுமையாக வீசிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், மதுரை, திருச்சி, கடலூர், பரங்கிப்பேட்டை, திருத்தணி, ஈரோடு, தூத்துக்குடி, நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப அலை 38 டிகிரி செல்சியஸ் மேலாக இருக்கிறது. சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா 41.6 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்ப அலை வீசி இருக்கிறது. அதாவது 100 டிகிரிக்கு பேரன்ஹீட் மேல் வெயிலோட தாக்கம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பள்ளிகள் திறக்கும் தேதிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்க வேண்டும். ஜூன் 3வது வாரத்திற்கு மேல் பள்ளிகளை வந்து திறங்க. அதாவது ஜூன் 15ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரீ ஓப்பன் பண்ணுங்க. 10ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 3வது வாரத்தில் திறக்க செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோரிக்கை வந்து பரிசீலிக்கப்பட்டு தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. தமிழகத்தில் ஜூன் 10ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 15ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் ஆலோசனை செய்து அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறப்பதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. ஸோ பள்ளிகள் திறப்பு மீண்டும் ஒத்தி வைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.